வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். இருள் சூழ்ந்த இலங்கைக்கு நண்பன் இந்தியா. கால்நடைகளுக்கு தீவனமாகும் மரக்கறிகள் மரக்கறி விலை வீழ்ச்சி. எண்ணெய் கொள்வனவு தொடர்பில் மோடி ட்ரம்பிடம் பேசியது உண்மையா? இனி விரிவான செய்திகள். இருள் சூழ்ந்த நேரத்தில் உண்மையான நண்பனைப் போல இலங்கைக்கு இந்தியா கை கொடுத்து உதவியதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய கருத்துரைத்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா அளித்த நிதி உதவி தொடர்பில் கருத்துரைத்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ஹரிணி டெல்லியில் உள்ள இந்து கல்லூரி பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட நிகழ்வில் கலந்து கொண்டார். இதன்போது குறித்த கல்லூரியில் தாம் கல்வி கற்ற காலத்தை நினைவூட்டிய பிரதமர் தம்மை மீண்டும் அங்கு வரவழைத்தமை தொடர்பில் நன்றிகளையும் தெரிவித்தார். இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கருக்கும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது இந்தியா தொடர்ந்து இலங்கைக்கு வழங்கி வரும் கல்விக்கான ஆதரவு மற்றும் திறன் மேம்பாடு குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் கடந்த சில நாட்களாக மரக்கறிகளின் விலை குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாளாந்தம் கிடைக்கும் மரக்கறிகளின் எண்ணிக்கை அதிகரித்ததன் காரணமாக மரக்கறிகளின் மொத்த விலை குறைவடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதனால் விற்பனை குறைந்துள்ளது எனவும் தேங்கி அழுகும் மரக்கறிகள் குப்பையில் கொட்டப்படுவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இதில் தக்காளி, லீக்ஸ், கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், கோவா, முள்ளங்கி, பீட்ரூட், கறி மிளகாய், பச்சை மிளகாய், கேரட், போஞ்சி ஆகியவற்றின் விலை வெகுவாக குறைவடைந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் நுவரெலியா விசேட பொருளாதார மத்திய நிலையத்தின் மரக்கறி விற்பனை நிலையங்களில் பாவனைக்கு உதவாத அழுகிய மரக்கறிகள் வர்த்தக நிலையங்களுக்கு முன் சேர்த்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றை அப்புறப்படுத்த முடியாது நகர சபையின் ஊழியர்கள் உள்ளடங்கலாக பலரும் பாரிய சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவற்றை காலை நேரங்களில் மட்டக்குதிரை உள்ளிட்ட சில கால்நடைகள் தீவனமாக உண்ணும் நிலை அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார். மரக்கறி செய்கையை மேற்கொண்டதாக தெரிவிக்கும் விவசாயிகள் மரக்கறிகளின் சந்தை பெறுமதி குறைவடைந்துள்ளதால் தாம் பாரிய நட்டத்தை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவித்தனர். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் கொள்வனவை நிறுத்த இந்திய பிரதமர் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியமை தொடர்பில் இந்திய வெளியுறவு அமைச்சு பதில் அளித்துள்ளது. இந்த விடயத்தை மோடி ட்ரம்பிடம் கூறியதாக கூறப்படும் எந்தவொரு தொலைபேசி அழைப்பு குறித்தும் தமக்கு தெரியாது என்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
முன்னதாக இந்திய பிரதமர் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியை நிறுத்துவதாக தமக்கு உறுதியளித்தார் என்றும் ட்ரம்ப் கூறியிருந்தார். இது தொடர்பிலேயே இந்திய வெளியுறவு அமைச்சின் பேச்சாளர் தமது கருத்தை வெளியிட்டுள்ளார். ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் தொடர்பாக அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகள் இன்னும் தொடர்ந்து வருகின்றன என்று இந்திய அரசாங்கம் ஏற்கனவே கூறியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.